வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா கரைசலின் செறிவு. கரைசல் அப்படிங்கிறது எப்படி உருவாயிருக்கும் அப்படின்னா, ஒரு கரைபொருள் வந்து கரைப்பான்ல கரைச்சோம் அப்படின்னா அது கரைசலை கொடுக்கும். இப்ப இதுல எப்படி வந்து நிறை சதவீதம் கணக்கீடு செய்ய போறோம் அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். இங்க ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடியது நிறை நிறை சதவீதம் அப்படிங்கிறது. அதனை நிறை நிறை ரெண்டு நிறை கொடுத்துருக்கோம்ல, அது என்னன்னா ஒண்ணு கரைபொருளுடைய நிறைக்கும் அப்புறம் கரைசலின் நிறைக்கும் உள்ள சதவீதத்தை தான் இங்க குறிக்கிறோம். அப்ப கரைபொருளின் நிறையை எடுத்து போட்டுருங்க. இங்க கரைசலின் நிறை கரைப்பானை நம்ம பயன்படுத்தல, கரைபொருள் எவ்வளவு கிராம் எடுத்திருக்கோம் அந்த கரைபொருள் எடுத்து குறிப்பிட்ட கரைப்பான்ல கரைச்சதுக்கு அப்புறமா கடைசியா கிடைச்ச கரைசலுடைய நிறை என்னன்னு தெரியணும். ரெண்டு கிலோ விகிதத்தை நூறால பெருக்குனீங்க அப்படின்னா நிறை நிறை சதவீதம் உனக்கு என்ன செய்யும், கிடைக்கும். அப்ப நிறை நிறை சதவீதம் எடுக்கணும்னா ரெண்டு நிறை தேவை. ஒண்ணு கரைபொருள், இன்னொன்னு கரைசல், உருவான கரைசல். இந்த ரெண்டு நிறையும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம நிறை நிறை சதவீதம் கணக்கீடு செஞ்சிடலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, பத்து பெர்சன்ட் glucose கரைசல் கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன ஒண்ணு குறிக்குது அப்படின்னா, பத்து கிராம் glucose எடுத்து தொண்ணூறு கிராம் நீர்ல போட்டா நூறு கிராம் கரைசல் கிடைக்கும். அப்ப குளுக்கோஸ்ங்கிறது என்னது, கரைபொருளுடைய நிறை. நீருங்கிறது கரைப்பான், கரைப்பானோட நிறையை நீங்க பயன்படுத்தலை, ஓகேங்களா. அதை சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா பத்து பிளஸ் தொண்ணூறு நூறு கிராம் கரைசல் உருவாகும். அந்த கரைசல் நிறையத்தை நம்ம இங்க என்ன செய்யறோம், போடுறோம். சரிங்களா, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு சம் இருக்கு பாருங்களேன். இருபத்தி ரெண்டு கிராம் பென்சின் ஆனது நூத்தி இருபத்தி ரெண்டு gram C C L four carbon tetra chloride இல் கரைக்க பென்சின் மற்றும் சிசிஎல் ஃபோரின் நிறை சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, இப்போ நம்ம செக் பண்ணலாம். நீங்க இதோடைய சதவீதம் மற்றும் இதோடைய சதவீதத்தை நீங்க கணக்கீடு செய்ய போறீங்க. முத இங்க ரெண்டு பொருள் தேவைப்படுது. ஒண்ணு கரைபொருள், கரைபொருளுடைய நிறை உனக்கு வேணும். கரைபொருள் நிறை என்ன, கரைபொருள் பென்சின் தான் கரைபொருள், சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ். அதோட நிறை எவ்வளவு கொடுத்துருக்காங்க, இருபத்தி ரெண்டு கிராம் கொடுத்துருக்காங்க. அடுத்து கரைப்பானுடைய நிறை என்ன, எது கரைப்பானா இங்க செயல்படுது அப்படின்னா சிசிஎல் ஃபோர். அப்ப சிசிஎல் ஃபோர் தான் என்னது, கரைப்பான். இதோட நிறை எவ்வளவு கொடுத்துருக்காங்க, நூத்தி இருபத்தி ரெண்டு கிராம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கரைபொருள் எடுத்து க கரைப்பான்ல போட்டா நம்மளுக்கு கரைசல் கிடைக்கும். அப்ப கரைசலுடைய நிறை ரெண்டையும் கூட்டிக்கலாமா, எவ்வளவு வரும் நம்மளுக்கு, நூத்தி நாற்பத்தி நாலு கிராம் வரும். இந்த நூத்தி நாற்பத்தி நாலுங்கிறது என்னதுப்பா, கரைசலின் நிறை. இது கரைசல்.
கரைசல் நிறை கேட்டாங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு. அவ்வளவுதான். இப்ப நம்மளுக்கு என்ன வேணும்? பென்சீனுக்கான நிறை சதவீதம், சிசிஎல் ஃபோருக்கான நிறை சதவீதம். இப்ப பென்சீனுக்கான நிறை சதவீதம் கணக்கீடு செய்யலாமா? Percentage of C six H six வேணும்னா என்ன? கரைபொருளுடைய நிறை போட்டுக்கலாமா? கரைபொருளுடைய நிறை என்ன? இருபத்தி ரெண்டு கிராம் டிவைடட் பை கரைசலின் நிறை என்ன? நூத்தி நாற்பத்தி நாலு கிராம் இன்ட்டு நூறு. அவ்வளவுதான். இதை சுருக்கலாமா? இதை சுருக்குனீங்கன்னா இது லெவன் வரும், இது செவன் எழுபத்தி ரெண்டு கிடைக்குமா? நூத்தி நாற்பத்தி நாலு. இதை சுருக்கணும் நீங்க ஆயிரத்தி இது ரெண்டையும் உள்ள பிரிக்கலாமா? பிரிக்கினீங்கன்னா ஆயிரத்தி நூறு கிடைக்கும். அதை எழுபத்தி ரெண்டால என்ன செய்யணும்? நம்ம டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணுங்க. இது ஆயிரத்தி நூத்தி பத்து எடுத்துக்கலாம். நூத்தி பத்துல ஒரு எழுபத்தி ரெண்டு தான் இருக்கும். அப்ப நம்ம எழுபத்தி ரெண்டு போட்டுக்கிட்டீங்கன்னா நூத்தி பத்துல இருந்து எழுபத்தி ரெண்டு கழிச்சிருங்க. மீதம் என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? எட்டு முப்பத்தி எட்டு கிடைக்குமா? அப்புறம் இந்த ஜீரோவை அப்படி இறக்கிக்கலாம். மறுபடியும் இந்த முந்நூத்தி ஐம்பதுல எத்தனை எழுபத்தி ரெண்டு இருக்கும்? அஞ்சு இருக்குமா? அஞ்சு போட்டு பாருங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு இருபது கிடைக்கும். ஏறக்குறைய பதினஞ்சு சதவீதம் என்ன செய்து கிடைக்குது பாருங்க. ஆன்சர் பாருங்க, பதினஞ்சு சதவீதம். தோராயமா நம்ம போட்டாலே போதும். ஏன்னா நம்ம இதுக்கு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருக்க முடியாது. ஓரளவுக்கு தோராயமா நீங்க என்ன செஞ்சணும், கணக்கீடு செய்யணும். அப்ப பதினஞ்சு சதவீதம் தோராயமா கிடைச்சிருச்சு அப்படின்னா அப்ப நம்மளுடைய கரைபொருள் வந்து எவ்வளவு இருக்கு? பதினஞ்சு சதவீதமா இருந்துச்சு அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய கரைப்பான் எவ்வளவு சதவீதமா இருக்கும்பா? சிசிஎல் ஃபோர் எண்பத்தஞ்சு சதவீதமா இருக்கும். அவ்வளவுதான். ஸோ பதினஞ்சு எண்பத்தஞ்சுங்கிறது ஆன்சர். இங்க வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன என்ன செய்ய அந்த வேல்யூஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். ஸோ அப்போ நம்மளுக்கு பதினஞ்சு பர்சன்ட் நம்மளுடைய பென்சின் இருக்கு, எண்பத்தஞ்சு சதவீதம் சிசிஎல் ஃபோர் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த கால்குலேஷன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்போ ஆன்சருங்கிறது என்னது? சி தான் கரெக்ட் ஆன்சர். புரிஞ்சுக்க முடியுதா? Thank you.